வணக்கம். சாமி தரிசனம். சாமி எங்கே மாலை இல்லாமல் வந்திருக்காருன்னு நினைப்பியா? இந்த நீருக்கு கீழே ஆராய்ச்சி ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது சம்மந்தமாக மாலை போட்டுக்கிட்டு உள்ளே இறங்கக்கூடாது. சரி, கதைக்கு வருவோம். முதல் முதல்னு காது ரெண்டுலையும் மைக்கு வச்சு கேட்டது யாரு? இதுக்கு சரியான பதில் எனக்கு கொடுத்தா 1,00,000 ரூபா பரிசு தரோம் அப்படின்னு அறிவிச்சிருந்தான். யாருமே வந்து அவங்க இவங்கன்னு சொன்னாங்களே தவிர எனக்கு தேவையான பதில் வரல. இப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, சாமி எல்லாத்துக்கும் நாங்கள் சொல்லிட்டோமே, அப்போ எங்களுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க, அப்போ எங்களை காமெடி பண்ணுறீங்களான்னு கேட்குறாங்க. இப்போ நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். முதல் முதல்னு ரெண்டு காதுலையும் இந்த செல்போனை கேட்கறதுக்காக பாட்டு கேட்க, பேச்சுகளை கேட்க, மீட்டிங் அட்டன் பண்ண எல்லாத்துக்கும் காதில் ஸ்பீக்கரை வச்சுக்கிட்டு கேட்குறாங்க. அது முதல் முதல்ல கேட்டது யாருன்னு சொல்லுங்க சாமி. 1,00,000 ரூபா பரிசுன்னீங்க, நாங்கள் பல இதுகளை சொன்னோம் சொல்லலையேன்னு சொன்னீங்க. நல்லா சொல்கிறேன் கேட்டுக்கங்க. முதல் முதல்னு ரெண்டு காதுலையும் ஸ்பீக்கர் வச்சு கேட்டது சிவபெருமான். நம்மளுடைய சிவபெருமான் தான் வந்து முதல் முதல்னு ரெண்டு காதுலையும் வச்சு கேட்டார். எப்படி சாமி அப்படின்னு கேளுங்க. அதுக்கு விளக்கமும் சொல்லணும்ல. கம்பேந்திரன் அசோந்திரன் அப்படின்னு ரெண்டு பேரு காட்டுக்குள்ள போய் கடுமையா தவம் இருந்தாங்க. அப்ப சிவபெருமான் போய், என்னப்பா ரெண்டு பேரும் இப்படி கடுமையா தவம் இருக்கிறீங்களே, உங்களுக்கு என்ன வேணும்? ஏன்னா சித்தர் தரிசனம் மாதிரி சிவன தரிசனமும் ஒன்று தானே. அவரில் நான் பாதி, என்னில் அவர் பாதி, நாங்கள் ரெண்டு பேரும் அப்படி தானே இருக்கிறோம். நேற்று நைட்டு மீட்டிங் போயிட்டு வந்தேன். இப்போ அந்த ஆராய்ச்சி பண்ண சொன்னார், பண்ணுறேன். சரி, கதைக்கு வரேன். அப்போ என்னப்பா உங்களுக்கு தவத்தில் அவதாரம் வேணுங்கும் போது, சாமி உங்களுக்கு வந்து அது வேணுமா இது வேணுமான்னு கேட்டிருக்காரு. எதுவுமே வேண்டாம், வேற என்னதாப்பா வேணும் உங்களுக்கு அப்படின்னு கேட்கும்போது, நாங்கள் ரெண்டு பேரும் பாடுவோம், அதை நீங்கள் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கணும். சிவபெருமானுக்கு ஒரே சிரிப்பு. வரத்தை வேற தாரம்னு சொல்லிவிட்டோமே. சித்தர் தரிசனமும் சிவனும் எதையுமே தாரேன் தாரேன்னு கலட்டி எல்லாத்தையும் கொடுத்துட்டு போகிறது தான் எங்கள் வேலை.
சரி தாரம்னு சொல்லிட்டேன், கேளுப்பா என்னப்பா ஆனோனையா, எனக்கு மற்ற ஜீவன்களுக்கெல்லாம் உணவு அளிக்கணும், எவ்வளோ வேலைகள் இருக்குது, உங்கள் ரெண்டு பேர் பாட்டை மட்டுமே நான் கேட்டுக்கிட்டு இருந்தா எப்பப்பா நான் மற்ற வேலைகளெல்லாம் பார்க்குறது? இல்லவே இல்லை, நீங்கள் வரத்தை தாரம்டிய சாமி. சரி ரைட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு கம்பலாக மாறி, அதாவது தோடு வில்லு தோடாக மாறி ரெண்டு காதுலையும் அணிஞ்சுக்கிட்டார். கம்பேந்திரனையும் அசோந்திரனையும் காதில் அடைஞ்சுக்கிட்டார். அடைஞ்சுக்கிட்டோடனையும் இன்னமும் பாடிக்கிட்டு இருக்காங்க, இவ காது வழியாக ஆடி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சில பேர் நினைப்பாங்க, ஏன் சிவபக்தர்கள் வந்து தோடு போட்டிருக்காங்க அப்படின்னு. சில பேர் அர்த்தமே தெரியாமல் போட்டிருப்பாங்க, அவங்களும் இதை தெரிஞ்சுக்காங்க. கம்பேந்திரன் அசோந்திரன் தான் வந்து இந்த தோடு உருவம். இப்போ எனக்கு தோடு போட்டிருந்தேன், கலட்டி வச்சுருக்கேன், எல்லாத்தையுமே கலட்டி வச்சுருக்கேன், போட்டுக்குவேன். இதுதான் அதோடைய அர்த்தம். ஓகே, ரொம்ப நேரம் கதையை ஓட்ட வேண்டாம். சிவபெருமான் தோடு போட்டதுக்கு விளக்கம் கொடுத்துருக்கேன். மீண்டும் தரிசனசாமி ட்ரஸ்ட் P4 2016 அரசு அங்கீகாரம் பெற்றது, தமிழ்நாடு அரசு. வணக்கம். சிரிப்பு சிந்தனையுடன் வணக்கம்.